அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஏன் சில நபர்கள் கோமாவிலே இருக்காங்க, இதற்கு ஆன்மீக காரணம் என்ன அப்படின்னு ஒரு நேயர் கேட்டிருக்காங்க. இது ஒரு சாபம், இது ஒரு தோஷம், இது கர்ம வினையால் வந்தது, பூர்வ முன்னோர்கள் செய்த சா பாவத்தினுடைய விளைவாக சாபத்தால் வந்தது அப்படின்லாம் நிறைய சொல்கிறாங்க. நான் நிறைய பூஜைகள் பண்ணிட்டேன், பரிகாரங்கள் பண்ணிட்டேன், ஆனாலும் எந்த பலனும் இல்லை. ஏன் வந்து சில பேர் ரொம்ப வருஷம் கோமால இருக்காங்க? ஏன் கோமால இருந்தபடி இறந்து போயிடுறாங்க? ஏன் சில பேர் வந்து ரொம்ப வருஷம் கோமால இருந்தாலும் விழிச்சிடுறாங்க? இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக நீங்கள் மேற்சொன்ன இந்த சாபம், தோஷம், பூர்வ ஜென்ம கர்ம வினை இப்படியெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதற்குரிய பலன் தான் கிடைக்கும். என்னுடைய உயர் பரிமாண தெய்வங்கள் அருளிய ஞானம் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இது உங்களுக்கு ஒரு மனத்தெளிவை கொடுக்கும் அப்படின்னு உறுதியாக நம்புகிறேன். அதாவதுங்க, தூக்கத்துக்கும் கோமாவுக்கும் என்ன ஒரு வித்தியாசம் அப்படிங்கிறத ஒரு ஆன்மீக ரீதியாக அணுகிறேன். இப்போது ஒருத்தர் தூங்கிட்டு இருக்கிறாரு, இன்னொருத்தர் கோமாவில் இருக்கார். ரெண்டு பேர்த்துக்கும் என்ன ஆன்மீக வித்தியாசம்? இப்போது எல்லா ராத்திரியும் நீங்கள் தூங்க போகும்போது உங்களோட body and mind shut down ஆகும். உங்களுக்கு அந்த நினைவுங்கிறது இழந்துரும் இல்லையா? உங்களை நீங்கள் மறந்துடுவீங்க. ஆனால் நான் அப்படின்னு உணர்றீங்க பார்த்தீங்களா, அந்த தன்னுணர்வு, இதற்கு தூக்கம் என்பது கிடையாது. அப்போ என்ன ஆகும்னா, நீங்கள் தூங்குனதுக்கு பிறகு பாடி மைண்ட் ஷட் டவுன் ஆனதுக்கு பிறகு உங்களுடைய அலைவரிசை உயரும். உங்களுடைய தன்னுணர்வு இந்த நான் உடல் மனம் அப்படின்றதுலேருந்து நான் ஒளி உடல் அப்படின்றதுக்கு மாறிக்கும். அந்த ஸ்டேட்டில் நீங்கள் என்ன பண்ணலாம்னா, உங்களுடைய உடம்பையே நீங்கள் பார்க்கலாம். இதுக்கு பேர் ஆஸ்ட்ரல் ப்ரொஜெக்ஷன் அப்படின்னு பேர். இந்த ஒரு ஒளி உடலில் நீங்கள் பல எக்ஸ்ப்ளோரேஷன்ஸ், பல ஆராய்வுகள் நீங்கள் நீங்கள் செய்கிறீர்கள் உங்களுடைய ஆன்மீக காரணங்களுக்காக. அந்த முடிஞ்சதுக்கு பிறகு உங்களுடைய அலைவரிசையை நீங்கள் மீண்டும் குறைக்கிறீர்கள். நான் ஒளி உடல் அப்படிங்கிற அந்த அவேர்னஸ்லேருந்து, தன்னுணர்விலிருந்து நான் உடல் மனம் அப்படின்னு நம்ம மனுஷனா நம்ம அவேர்னஸ் திரும்புது. காலையில் எந்திரிச்சு முழிக்கிறோம், கண் முழிக்கிறோம், பாடி அண்ட் மைண்டுக்கு நல்ல ரெஸ்ட் இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுறோம். இதுதான் டெய்லியும் நடக்குது. புரியுதுங்களா? இப்போது நீங்கள் ஒரு ஒளி உடலாக செய்யும் பல்வேறு அனுபவங்கள் அப்படிங்கிறது உங்கள் மனதிற்கு தடுக்கப்பட்டு விடுகிறது. ஏன்னா அது நடந்து கொண்டு இருக்கும்போது உங்களுடைய உடல் மனம் தூங்கி கொண்டு இருக்கும். சில சமயங்கள் உங்களுடைய ஆன்மா இதை உங்களுக்கு உங்கள் மனம் புரிந்து கொள்வதற்கு உணர்த்த முயற்சி செய்யும். நீ வெறும் மனிதன் மட்டுமல்ல, ஒளி உடல், your spirit, your soul, your multi dimensional being, பல பரிணாமங்களில் உன்னுடைய ஆராய்வுகள் உண்டு அப்படின்னு. அந்த ஞாபகங்களுக்கு பேர் தான் கனவுன்னு பேர். புரியுதுங்களா? கோமா இதில் எங்கே வித்தியாசப்படுது அப்படின்னா, அந்த ஒளி உடலானது தன் அலைவரிசையை குறைத்து நான் ஒளி உடல் அப்படிங்கிற தன்னுணர்விலிருந்து மீண்டும் அந்த உடல் மனம் அப்படின்ற தன்னுணர்வுக்கு திரும்புவது.
ஆனால் அப்படி திரும்பாமல் அந்த ஒளி உடலானது இன்னும் அதனுடைய ஆஸ்ட்ரல் ப்ரொஜெக்ஷனை வந்து நாட்களுக்கோ மாதங்களுக்கோ வருடங்களுக்கோ நீட்டிக்க விரும்புகிறதுன்னு சொன்னால் அதுக்கு பேர் கோமான்னு பேர். இப்போ உதாரணத்திற்கு நீங்கள் டெய்லியும் காலையில் ஏழு மணிக்கு ஆஃபீஸ் போவீங்க, சாயந்தரம் ஏழு மணிக்கு வந்துடுவீங்க. ஆனால் ஒரு சில காரணங்களுக்காக ரெண்டு நாள் நீங்கள் ஆஃபீஸ்லேயே தங்க வேண்டியதாக போச்சு. ரெண்டு நாள் கழித்து தான் நீங்கள் வர்றீங்க. அப்போ வீட்டுக்கு வர்றதுக்கு ரெண்டு நாள் ஆகுது இல்லையா? அந்த மாதிரி இதுதான் கோமான்னு சொல்கிறாங்க. அதாவதுங்க, உங்களுடைய ஆன்மாவிற்கோ ஒளி உடலுக்கோ கோமான்றது கிடையாது. உங்கள் ஆன்மா எப்போதும் அழிவற்றது. It is eternal. அதுக்கு தூக்கம்ங்கிறதே கிடையாது, தன்னுணர்வுன்றது எப்பவுமே அது விடாது. அதுக்கு மரணம் என்பதும் கிடையாது. அப்போது கோமா அப்படிங்கிறது வந்து ஒரு மனித அனுபவம் மட்டும்தான். இது நம்மளுடைய மனம் உடலுக்கு மட்டும்தான் நிகழ்கின்றது, உங்களுடைய ஆன்மாவிற்கோ ஒளி உடலுக்கோ அல்ல. அப்போது ஒருத்தர் வந்து கோமால இருக்கார் அப்படின்னு சொன்னால் அவருடைய ஒளி உடலாக தன்னை அவர் உணர்ந்து கொண்டு தான் இருக்கிறார். அவருடைய செல்ஃப் அவேர்னஸ் அப்படிங்கிறது ஒரு ஸ்பிரிட்டாக இருக்குது. அவர்கள் பல்வேறு ஆராய்வுகளை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க ஒரு அவங்களோட ஆல்டர்ட் ஸ்டேட்ஸ் ஆஃப் கான்ஷியஸ்னஸை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறாங்கன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். அந்த ஸ்பிரிட் அப்படின்னு இந்த ஒளி உடல்ங்கிறது வந்து பல்வேறு சஞ்சாரங்களை செய்து கொண்டிருக்கிறது. அந்த உடம்பை பார்த்தா உயிரோடு இருக்கும் அந்த சவம் போல் அந்த உடம்பு தெரிஞ்சாலும் அவர்களுடைய அந்த ஒளி உடல் அப்படிங்கிறது ஆராய்வுகளை செய்து கொண்டிருக்கின்றது. சில பேருக்கு அந்த ஆராய்வுன்றது கொஞ்ச நேரம் இருக்கும், கொஞ்ச நாட்கள் இருக்கும், சில பேருக்கு ஆண்டு கணக்கில் ஆகலாம். அது அந்த ஒளி உடல் எந்த ஆராய்வை செய்கிறது, எந்த காரணத்திற்காக அப்படின்னு. சில சமயங்களில் இப்படி ஆராய்வை செய்வதே அவர்களுடைய பிறப்பின் நோக்கமாகவும் அந்த மனிதர்களுக்கு இருக்கலாம். அதனால தான் அவங்க கோமால போயிட்டு பல ஆண்டுகள் கோமாலேயே இருப்பாங்க. இப்போ இது மட்டும்தான் காரணமாக கோமாக்குன்னா, சில சமயத்தில் நம் மனம் எடுக்கும் தவறான முடிவுகளாலும் ஏற்படுவதுண்டு. இப்போ குடிச்சிட்டு டிரைவ் பண்ணும்போது போய் ஆக்சிடென்ட் ஆகி விழுந்துடுறது, ரெக்லெஸ் பிஹேவியர், இந்த மாதிரி வர்றதுனால நம்ம மனம், அதாவது ஆன்மா வந்து கட்டாயம் ஈகோ கோமாலே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் அந்த விதிக்குள் அப்படி ஒரு சாத்தியம் இருக்குன்னா நம்மளுடைய உடல் மனம் அந்த விதிக்குள் இருக்கும் அந்த உபவிதியை ஈர்க்கும் அலைவரிசையில் இருந்தாலும் கோமா என்பதும் நடக்கும். இதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. இப்போ ஏன் சில பேர் வந்து கோமாலிருந்து எந்திரிச்சிடுறாங்க, சில பேர் கோமாலேயே இறந்து போயிடுறாங்கன்னா, இப்போ அந்த ஒளி உடலானது வந்து தன்னுடைய ஆராய்வுகளை முடித்து விட்டது, மீண்டும் தன்னுடைய உடல் மனத்திற்கு திரும்ப வேண்டும் என்று முடிவு செஞ்சதுன்னா, ஒரு மனிதனாக தன்னுடைய பிறப்பின் நோக்கம் முடியவில்லைன்னா நிச்சயம் அந்த மனிதர் விழித்தெழுவார். பத்து வருஷமோ பதினஞ்சு வருஷமோ ஆனால் கூட. ஏன்னா அந்த ஒளி உடலுக்கு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷங்கிறது ஃபியூ செகண்ட்ஸ் மாதிரி, அவ்வளோதான். ஆனால் அந்த ஒளி உடலானது வந்து கண்டினியூ பண்ண விரும்பலை, இந்த ஆராய்வுகளே போதும், இதற்கு மேல் மனிதனுடைய ஆராய்வில் நாம் தொடர தேவையில்லை, இது ரிசர்வ்க்கு வச்சுருந்தோம், ஒரு காரணத்திற்காக அந்த உடம்பை வைத்திருந்தோம், ஒரு வேளை மனித அந்த ஆராய்வுகளை செய்ய வேண்டுமா வேணாமான்னு, இல்லை, நான் இந்த ஸ்பிரிட் ரெல்ம்லே என்னுடைய ஆராய்வுகளை செய்து விட்டேன், அந்த ஆராய்வை நான் பூமியில் செய்ய வேண்டிய அவசியம் இல்லைன்னு கருதுச்சுன்னு சொன்னால் அதனுடைய அலைவரிசையை குறைக்காது. அப்போது என்ன ஆகும்னா அந்த மனிதர் அந்த உடலிலிருந்து இறந்து கோமாலிருந்து இறந்தது போன்ற ஒரு அனுபவம் கிடைக்கும். அந்த ஒளி உடலானது தன்னுடைய அலைவரிசையை மேலும் உயர்த்தும் போது தான் ஆன்மான்னு உணரும். இந்த ஒளி உடலாக செய்த அனைத்து ஆராய்வுகளும், மனிதனாக செய்த ஆராய்வுகள், இந்த பூமி, இந்த உலகம், இது எல்லாமே தனக்குள் நிகழும் ஒரு கனவாகத்தான் அது உணரும், ஒரு ஆன்மாவாக. இப்போ உங்க அன்புக்குரியவர்கள் அப்படி ஒரு கோமால இருக்காங்கன்னா ஒன்று தெரிஞ்சுக்கங்க, இந்த கோமால இருக்கிறத வந்து ஒரு துரதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லியோ, அதிர்ஷ்டமின்மைன்னு சொல்லியோ, ஒரு தண்டனைனோ பாவம்னோ தோஷம்னோ கருதாதீர்கள். அந்த அந்த ஆன்மா இன்னும் உயிரோடு இருக்கிறது. அதனுடைய ஒளி உடல் அப்படிங்கிறது நிறைய ஆராய்வுகளை இப்போ ஆக்டிவாக பண்ணிட்டு இருக்கு. இது வந்து உங்களுக்கு ஏதோ யதார்த்தமாக நடந்துறதில்லை, ஆக்சிடென்ட்ல நடக்கிறதில்ல. இது உங்களுக்கும் உங்கள் அன்புக்குரியவர்களுக்கும் ஏற்கனவே போடப்பட்ட ஒரு ஒப்பந்தம். ஒரு ஹையர் லெவலில் நீங்கள் ஒத்துக்கிட்டு இருக்கீங்க இந்த அனுபவத்தை. ஏன் ஏற்றுக்கொண்டீர்கள் அப்படின்னு சொன்னால், இப்போ உங்களோட பிறப்பின் நோக்கம் அப்படிங்கிறது வந்து ஒரு நிபந்தனையற்ற அன்பு, பாசம், நேசம், பரிவு அப்படிங்கிற அகச்சூழல்லையே இருக்கணும் அப்படிங்கிறது உங்களோட பிறப்பின் நோக்கமாக இருந்தது அப்படின்னா, நீங்கள் தூய்மையான உள்ளத்துடன் நீங்கள் உங்களுடைய அன்புக்குரியவர்களுக்கு நீங்கள் அந்த பணிவிடையை செய்யுங்கள். அப்படி செய்யும்போது உங்களுக்குள் அந்த ஏகாந்தம், நிறைவு, பாசிட்டிவான அந்த கருணை அப்படிங்கிற அதை நீங்கள் உங்களுக்குள் உருவாக்கி, செய்யும் தொழிலே தெய்வம் அல்லது மக்கன் சேவை மகேசன் சேவைன்னு சொல்கிறாங்களே, அப்படி உங்களோட பரிணாம வளர்ச்சி அது உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பல்வேறு சேனல்ஸை ஓப்பன் அப் பண்ணி விடலாம். அதனால் வந்து நீங்கள் விக்டிம் இல்லை, அவரும் விக்டிம் இல்லை. நீங்கள் உங்களோட அன்புக்குரியவர்களும் ஒரு விதி நிர்ணயத்தில் இணைகிறீர்கள். அதுக்கு அந்த கோமாங்கிறது ஒரு ஒரு ஃபோக்கல் பாயிண்டாக இருக்குது. நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு நிபந்தனையற்ற அன்பு, சேவை, கருணை அப்படிங்கிற அகச்சூழலே நீங்கள் செய்து கொண்டு வாருங்கள். நீங்கள் அப்படி செஞ்சீங்கன்னா இந்த கோமாங்கிறது வந்து உங்கள் வாழ்க்கையில் இருந்த ஒரு ட்ராஜடி அல்லாமல் இது ஒரு ஹையர் ஸ்பிரிச்சுவல் ப்ராசஸ் உங்களுக்கும் உங்களுடைய அன்புக்குரியவருக்கும் என்பதை நீங்கள் உணர்வீர்கள். நீங்கள் அப்படி உணர்ந்து நீங்கள் அப்படி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இது உங்களுடைய இறை வழிகாட்டுதலிருந்து வந்த செய்தியாக கூட இருக்கலாம். அப்போது கோமா அப்படிங்கிறது வந்து it is never an absence of life. வாழ்க்கையை அவர் இழந்து விடவில்லை, அவர் வேற ஒரு பரிணாமத்தில் அவருடைய தன்னுடைய ஆராய்வுகளை செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய வாழ்க்கை என்பது தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. ஆனாலும் அந்த உடல் என்பது ஒரு ரிசர்வ்ல வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு அர்த்தம். ஆன்மாவுக்கு மரணம் என்பது கிடையாது, கோமான்றதும் கிடையாது. சரியா? இப்போ இந்த வீடியோவை பார்த்து உங்களுக்குள்ள ஒரு தெளிவு வந்திருக்கின்றது, புரிதல் வந்திருக்கின்றதுன்னா மிக்க மகிழ்ச்சி. சரியா? இதில் வேறு ஏதாவது உங்களுக்கு கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். உங்களோட பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமான கேள்விகள், ஆலோசனைகளுக்கு நீங்கள் ஒரு கவுன்சிலிங் புக் பண்ணிக்கலாம். கவுன்சிலிங் என்பது கட்டணத்துக்குரியது. எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், நிறைய அகமாற்றம், அகத்தெளிவு, உங்களுக்குள்ள ஒரு பாசிட்டிவ் ஷிஃப்ட்ஸ், டிரான்ஸ்ஃபர்மேஷன் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது உண்மை. அனுபவத்தில் நான் காண்கிறேன். இந்த மாற்றம் என்பது மற்ற மக்களையும் சென்றடைய வேண்டும் என்பது உங்களுடைய உள்ளார்ந்த விருப்பமாக இருந்ததுன்னா இந்த சேனலுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணலாம். கான்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறது ஒரு நிர்பந்தத்தின் பேரில் நீங்கள் தர்றதோ தானமாக தர்றதோ அல்ல. இது உங்களுடைய மாற்றத்திலிருந்து பியூர் எனர்ஜி எக்ஸ்சேஞ்சை நீங்கள் கொடுக்கறது. நீங்கள் மாறினீர்கள், அதற்கு நீங்கள் தரும் அந்த அந்த ஒரு விசுவாசத்தின் அடிப்படையில் தரக்கூடிய விஷயமா இருக்கணும். ஏன்னா அந்த மாற்றத்திலிருந்து வரும் பொருள் தான் உங்களுக்கும் வளர்ச்சி, எனக்கும் உண்மையான வளர்ச்சி இல்லைங்களா? அதனால் உங்களுடைய உள்ளுணர்வு என்ன சொல்லுதோ அதை பற்றி கேளுங்க. நீங்கள் எப்போதும் தனித்து விடப்படவில்லை, நீங்கள் எப்போதும் வழிநடத்தப்படுகிறீர்கள், அன்பு செலுத்தப்படுகிறீர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். சரியா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much.